எங்கள் அம்மா வீட்டில் எதை சொல்கிறேன், எங்கள் ஊரோட கல்ச்சர் வந்து அது ஹஸ்பண்ட்ஸாக வந்து ஒய்ஃப் வீட்டுக்கு வருவாங்க.
ஆ ஓகே. எந்த ஊர் அது?
கீழக்கரை அந்த
நாங்களாம் அங்கே பொண்ணு எடுக்காமல் போயிட்டோம்னு நினைக்கிறேன்.
அதே மாதிரி அங்கே வீடுமே வந்து பெண்களுக்கு தான் கொடுப்பாங்க.
ஆ
ஸோ எங்களுக்கு தந்த வீட்டில் நாங்கள் ஃபேமிலியோட சந்தோஷமாக இருக்கோம். இப்போ
ஓகே. நிறைய பேர் இந்த ஷோ பார்த்ததுக்கப்புறம் கீழக்கரையில் பொண்ணு எடுக்கணும்னு விரும்புவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஒன்றே கிடைக்கல சார் எங்கள் ஊரில் இப்போ, அந்த மாதிரி போச்சு.
பொண்ணு இல்லை, பற்றாக்குறையாக இருக்குது. ஷோக்கு அப்புறம் இன்னும் டிமாண்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். சொல்லுங்கம்மா.
சார் அவங்க சொன்னாங்க மாமியாருக்கும் மருமகளுக்கும் ஸ்மூத்தே இல்லைன்னு சொல்லிட்டு. எனக்கு கல்யாணம் ஆகி 13 இயர்ஸ் ஆகுது. 2 ஃபீமேல் பேபி.
ஆ
கல்யாணம் ஆகி 3 இயர்ஸில் ஒரு பேபி, இப்போ 4 இயர்ஸ் பிஃபோர் ஒரு பேபி. ரெண்டுமே நான் வந்து சிசேரியன் தான். ரெண்டுமே எங்கள் மாமியார் தான் கூட இருந்தாங்க ஹாஸ்பிட்டலில். நான் லவ் மேரேஜ்னால அம்மா கூட வரல, எங்கள் மாமியார் தான் இருந்தாங்க. 5 டேஸ் மிட் நைட்லலாம் அழுவா, என்னால் ஏந்துக்க முடியாது. அவங்க தான் ஹோல்ட் பண்ணி ஏந்து கொடுத்து பாப்பா ஃபீட் பண்ணுறதுன்னு அவங்க தான் ஹெல்ப் பண்ணாங்க. ஏன் அவங்க லவ் மேரேஜ் தானே, அவங்க மாமியார் வீட்டிலேருந்து வர சொல்லுன்னு அவங்க போயிடல. அவங்க தான் அன்றைக்கி எங்கள் அம்மா மாதிரி இருந்து பார்த்துட்டாங்க. ஸோ
சார் உங்கள் வீட்டில்
இருங்க,
கண்டிப்பாக ஒரு வீட்டில்
மட்டும்தான்
இந்த கேள்வியை
பெரியவங்க வேணும்.
பாருங்க.
எல்லாருமே இருங்க இருங்க, முதல்ல ஒரு நிமிஷம் இருங்க. நீங்கள் இப்போ இதுக்கு பதில் சொல்லுங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா நீங்கள் வேலைக்கு போயிட்டாலோ, ரெண்டு பேரும் வேலைக்கு போகிற ஒரு குடும்பமாக இருந்தாலோ குழந்தை யார் பார்த்துப்பா? உங்களுக்கு ஒரு ஹெல்த் இஷ்யூனா யார் பார்த்துப்பா? ஒரு மாரல் சப்போர்ட்னா பக்கத்தில் யார் வந்து நிற்பா? தனியாக போனதுக்கப்புறம் ஒரு தனி குடும்பமாக நீங்கள் போனதுக்கப்புறம் ஒரு ஐசோலேட் ஆகிடுவீங்களே, அப்போ என்ன பண்ணுவீங்கன்னா கேட்குறாங்க.
எங்க குழந்தைய நாங்களே பார்த்துருக்கோம். என் பையனுக்கு மூச்சு நின்றுச்சு, பிறந்து 48 நாள் அதே ப்ராப்ளம் வந்துச்சு. 21 நாள் ஹாஸ்பிட்டல் ஐசியூல இருந்தான் கோயம்புத்தூர்ல. நாங்களே ஃபேஸ் பண்ணோம், யாரும் எங்களுக்கு சப்போர்ட் வர கிடையாது. நாங்களே ஃபேஸ் பண்ணி நாங்களே இது பண்ணோம்.
இப்போ ரெண்டாவது குழந்தை வரும்போது அதுக்கான எல்லா பிரச்சனையும் நாங்களே ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு எங்களுக்கு அந்த அளவுக்கு நம்பிக்கை கிடைச்சிருக்கு. மாமியார் இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல கிடையாது. அவங்க வந்து எந்த ஒரு பிரச்சனையும் எங்களுக்கு கொடுக்குற ஆள் கிடையாது. ஆனால் அவங்களோட இது என்னன்னா, என்னோட இது உங்களுக்கு ஒத்து வராது.
ஆ
நாங்கள் வளர்ந்த விதம் வந்து வேற. நான் 5 மணிக்கு எந்திரிப்பேன், நான் ஓடுவேன், என்னோட இது வேற மாதிரி இருக்கும். முன்ன நான் குறை சொல்லுவேன், அது என் பையனுக்கு பிடிக்காது. என் பையன் வந்து என்கிட்ட சண்டை போடுவான். இது வந்து எனக்கு வேண்டாம், நீங்களே வெளியில போயிட்டு நீங்கள் உங்கள் வாழ்க்கை என்ன நீங்கள் பாருங்க, போராடி பாருங்க.
அவங்க ரொம்ப ஸ்போர்ட்டிவாக தானே உங்களுக்கு சொல்லியிருக்காங்க.
அதுதானே சார் நான் சொல்கிறேன். தனி கொடுத்தன போன அவங்க தான் சொல்கிறாங்கன்னா, அதை வந்ததுக்கப்புறம் நாங்கள் எவ்வளோ கற்றுக்கிட்டோங்கிறது எங்களுக்கு தான் தெரியும்.
உங்களுக்கு குழந்தை இருக்கா?
2 குழந்தைங்க இருக்காங்க சார். 12 வயசுல பொண்ணு இருக்கா, 6 வயசுல பையன்.
எத்தனை வயசுல நீங்கள் தனி குடித்தனம் வந்தீங்க?
ஃபர்ஸ்ட் 3வது மாதம் எங்களை வெளியே அனுப்பிட்டாங்க சார்.
ம் ம்
டெலிவரிக்கு அம்மா வீட்டுக்கு போயிட்டேன். அங்கே 5 மாதம் அவங்களே வச்சுருந்தாங்க. 5 மாதத்துக்கு அப்புறம் வந்தது, நீங்கள் வெளில போய்க்கங்க, வேறு வீடு பார்த்து தனியாக தள்ளி போய்க்கங்க அப்படின்னாங்க.
ம்
அப்போ அங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தள்ளி போய் குழந்தை வளர்த்தணுங்கிறதுக்காக அவுட்டரில் வாடகை கம்மியாக இருக்கும், சரியா வச்சுட்டு குழந்தையும் பார்த்துட்டு இதுக்கும் நாங்கள் வந்து வியாபாரம் தான் பண்ணுறோம். ஃபுல் டைம் குழந்தை கூட தான் வச்சுருப்போம். எங்களோட தான் வளர்ந்தா, எங்களோட தான் இருப்பா. வண்டிக்குள்ளே படுக்க வச்சுட்டு வியாபாரம் பார்ப்போம். கீழே விழுந்துருவா, அவள் அழுதாலும் நாங்கள் தான் பார்ப்போம்.
அதில் உங்கள் மாமியாரோட சப்போர்ட்டு, மாமனார் சப்போர்ட் இருந்ததா?
யார் அதெல்லாம் கிடையாது. குழந்தையும் நீங்கள் தானே பெற்றீங்க, நீங்கள் தான் வளர்க்கணும், நீங்கள் தான் பார்க்கணும். இந்த வார்த்தையை நாங்கள் சொல்லலையே, அவங்க தானே சொல்கிறாங்க.
ம் இல்லை, அவங்க உங்களை வெளியில் அமுச்சு விட்டாங்களா? அதில் எதுவும் வருத்தம் இருக்கான்னு கேட்குறேன் உங்களுக்கு.
அது என்னன்னா சார், எல்லாருமே வந்து மாமியார் வந்து இதாக இருக்காங்க, நீங்கள் எல்லாம் வந்து கூட்டு குடும்பத்துக்கு வந்து ஒத்து வர மாட்டேங்கிறீங்க. ஒத்து வர மாட்டோம்னு நாங்கள் சொல்லலை. இப்போதைய ஜென்ரேஷனில் இங்கே இருக்க எல்லாருமே கேளுங்க, யார் எங்கே சொன்னாங்க? எல்லாருமே மாமியார் தான் அனுப்பி விட்டாங்க, மாமியார் மாமனார் தான் அனுப்பி விட்டாங்க. நாங்கள் போகிறோன்னு சொல்லி அவங்க ஏன் போகணுன்னு சொல்கிறாங்க? ஏன்னா அவங்க அந்த வாழ்க்கையை அனுபவிச்சிருப்பாங்க. எங்கள் மாமியார் சொல்லியிருக்காங்க, எங்கள் மாமியார்கிட்ட நான் என்னெல்லாம் கஷ்டப்பட்டிருக்கேன்னு எனக்கு தெரியுமா, இன்னும் பேசுவாங்க. அவங்க வழியை வந்து நமக்கு கொடுக்கக்கூடாதுன்னு அவங்க வெளியே அனுப்பிடுறாங்க.